ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பூஜைக்கு தேவையான முக்கியமான ஒரு மூணு ஐட்டம் சொல்ல போகிறேன் நான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து கோலம், பூஜை ரூமில் கோலம் போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பூஜை ரூமில் நல்ல ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும். அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துங்க, அதில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் அதில் போட்டுங்க. அந்த கோலப்பொடியிலே போட்டுட்டு ஜவ்வாது பவுடர், இது மூணையும் வந்துட்டு கோலப்பொடியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன். டெய்லி பூஜை ரூமில் நீங்கள் கோலம் போடும்போது இதில் கோலம் போட்டிங்கனாக்கா நல்ல வாசனை இருக்கும். எப்போ நீங்கள் பூஜை இது ஓப்பன் பண்ணாலும் அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியில் வாசலில் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் சாதா மஞ்சத்தூள் போடாதீங்க, கஸ்தூரி மஞ்சள் பொடி போடுங்க. அதுதான் வந்து நல்லா வாசனை இன்னும் நல்லாவே இருக்கும். அந்த ப கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பச்சரிசி மாவு, இதனாலையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. துளசி மாடத்துக்கு எல்லாத்துக்கும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து பூஜா ரூமு க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் துடைக்கிறதுக்கு வந்து நம்ம அப்பப்போ பன்னீர், மஞ்சள் இதெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? திறந்து திறந்து எடுத்து யூஸ் பண்ணணும். இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், நான் வந்து என்ன பண்ணுவேன், பூஜையில் வந்து பஞ்ச பாத்திரத்துக்கு ஊற்றுறதுக்கு எப்போதுமே ஒரு பாட்டில் தண்ணி வந்து நான் தனியாக வச்சுப்பேன் பாட்டிலில். ஏன்னா வாட்ரு பார்த்திங்கனாக்கா சாதா வாட்ரு பைப்லேருந்து பிடிச்சி வச்சு அந்த பச்சை பாத்திரம் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுது உள்ளார வெள்ளி இதுக்கு. அதனால் நான் என்ன பண்ணுவேன், கேன் புது கேன் தண்ணி ஓப்பன் பண்ண உடனே ஒரு பாட்டில் தனியாக பிடிச்சி வச்சுப்பேன். டெய்லி என்ன பண்ணுவேன்னா, பஞ்சு பாத்திரத்துக்கு தண்ணி மாற்றும் போது அந்த can water தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பஞ்சு பாத்திரம் வந்து கருப்பாகாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி பூஜைக்கு இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பாட்டில் என்ன பண்ணிட்டேன், எச் பண்ணாத தண்ணி, சுத்தமான தண்ணி ஒரு அரை பாட்டிலும் கொஞ்சம் அதில் பன்னீர் பன்னீர் ஊற்றிட்டு என்ன பண்ணுங்கள், கிராம்பு ஏலக்காய் இது ரெண்டையும் நல்லா பொடி பண்ணிங்க. பொடி பண்ணிவிட்டு ஒரு பன்னீர் காலி பன்னீர் பாட்டிலோ இல்லை எந்த வாட்டர் பாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாட்டில் எடுத்துகிட்டு அதில் அரை பாட்டில் தண்ணீரும் அரை பாட்டில் பன்னீர் மிக்ஸ் பண்ணிங்க. பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய், கிராம்பு, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுங்க. போட்டுட்டு அப்புறம் ஜவ்வாது பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், ஜவ்வாதி பொடி நல்லா உங்களுக்கு எவ்வளோ ஸ்மெல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் இது கொஞ்சம் போட்டாலே நல்லா ஸ்மெல் வரும். ஒரு மூணு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது எடுத்துங்க, அது சரியாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஸ்மெல் வேணுன்னா இன்னும் நீங்கள் வேணாலும் ஜாஸ்தி போட்டுக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டுடுங்க.
போட்டுட்டு அந்த தண்ணியில் நல்லா இது ஊற ஊற என்ன ஆகும்னா ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்கும். இந்த தண்ணியில் வந்துட்டு அப்புறம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பொடி கொஞ்சம், கோமியம் இருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வைங்களேன். இது என்னென்னத்துக்கெலாம் யூஸ் பண்ணலாம் தெரியுங்களா? பூஜா ரூம், பூஜை இது துடைக்கிறதுக்கு, அப்புறம் டெய்லி பூஜா யூனிட்டை தொடச்சிட்டு கோலம் கோலம் போடுற இடம் துடைப்போம் இல்லைங்களா, அப்போ அழுக்கெல்லாம் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அடுத்தது இதை கொஞ்சம் தெளிச்சிட்டு தொடச்சி பாருங்களேன், அந்த வாசனை அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். டெய்லி கோலம் போடும் போது ஃபஸ்ட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடுவேன். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் தெளிச்சிட்டு தொடச்சி விட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தெருவில் வெளியில் வாசல்லையும் அப்படி தான், மாப் போடாதீங்க. இந்த தண்ணியை ஒரு கொஞ்சம் தெளிச்சிட்டு ஒரு துணி போட்டு தொடச்சிட்டிங்கனாக்கா அந்த வாசனையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் விட மாட்டீங்க, நீங்களே கண்டினியூவாக பண்ணுவீங்க. உங்களுக்கே ஒரு இது வந்து வைப்ரேஷன் தெரியும். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு பாட்டில் தண்ணி இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு கண்டிப்பாக வரும். இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வரும். ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதால வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் வெளியில் வாசலுக்கு யூஸ் பண்ணுவேன். மித்தபடி பூஜா யூனிட்டுக்கு டெய்லியுமே இதுதான் போட்டு வாஷ் பண்ணிவிடுவேன். நான் வாஷ் பண்ணுறேன்னா தெளிச்சிட்டு தொடச்சி விட்டுடலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறோம் இல்லைங்களா, அப்பயும் தான் ஃபஸ்ட்டு லைசால் போட்டு தொடச்சிட்டு இன்னொரு தண்ணியில் வெறும் தண்ணியில் இந்த இதை கொஞ்சம் ஊற்றிட்டு அதை ஒரு வாட்டி மாவு போட்டு விட்டுட்டிங்கன்னா அதுவும் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். கிச்சன் மேடையும் நைட்டில் தொடச்சி விட்டிங்கன்னா அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து அப்பப்போ அதில் போய் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாக்கா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணணும். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எண்ணெயில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுடுங்க. போட்டுட்டு இதுலேயும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காய், ஜவ்வாது பொடி எல்லாமே போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன். எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஊற ஊற இன்னும் நல்ல ஸ்மெல் வரும் உங்களுக்கு. அந்த ஏலக்காவோட வாசனை, கிராம்பு வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் அதே மாதிரி இந்த ஆயிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். வச்சுட்டாக்கா அப்பப்போ நம்ம அதை போயிட்டு ஒவ்வொரு வாட்டியும் பச்சை கற்பூரம் போடணும், அது ஓப்பன் பண்ணணும், எடுக்கணுன்ற அவசியம் இருக்காது நமக்கு. பாருங்கள், எண்ணெயை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா எண்ணெய் ஊற்றி ஏற்றுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அந்த வாசனையுமே நல்லாயிருக்கும். விளக்கு எரியும் போது நல்ல வாசனை வரும் உங்களுக்கு. இதுவும் ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஏற்றிட்டு யூஸ் பண்ணிடலாம். இந்த tips எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், சாமிக்கு நம்ம வந்து ஃபோட்டோவுக்கு பொட்டு வைப்போம் இல்லைங்களா, அப்பையும் இந்த நான் கலந்து வச்சுருக்கேன் தெரியுங்களா வாட்ரு. அப்போ திரும்பி நீங்கள் பன்னீர் ஊற்றி ஒரு வாட்டிலாம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதுலேயே கோமியம் எல்லாமே இருக்குது இல்லைங்களா. அதனால் இந்த பாருங்கள், அந்த பாட்டில் தண்ணி அதுதான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோவுக்கு பொட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. அப்புறம் வார வாரம் விளக்கு ஜாமானுக்கு வைப்போம் இல்லைங்களா பொட்டு, எல்லாத்துக்குமே நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணாமல் இதுவே யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. அந்த வாசனை, அந்த வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் சொன்னாலாம் தெரியாது, நான் அனுபவித்து பார்த்தா தான் அதோடய ஸ்மெல்லு அதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு தெரியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நான் எங்கள் பூஜா யூனிட் வந்து ஸ்டிக்கர் வச்சு மாற்றினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாதி வீடியோவில் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.